இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கர்டின் வாலுக்கு எப்படி டோர் ஆட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நார்மல் ஆட் பண்ணுற மாதிரி பிரிக்கோ பிளாக் வாலுக்கு ஆட் பண்ணுற மாதிரி இதுக்கு டோர் ஆட் பண்ண முடியாது. For example ground floor plan போகிறேன், லெவல் ஒன். இதில் போயிட்டு டோர் ஆப்ஷன் போனீங்கன்னு சொன்னால் இங்கே ஆல்ரெடி டோர் இருக்குது. இங்கே டோரை கிளிக் பண்ணிவிட்டு எனி டைப் இங்கே வச்சிங்கன்னு சொன்னால் இங்கே ஆக்டிவ் வராது. அதே மாதிரி இது வந்து சும்மா நார்மல் வாலுக்கு இந்த ஆக்டிவ் வரும். இங்கே பாருங்க, நம்ம இதுக்கு எப்படி ஆட் பண்ணுறது ஒரு ஸ்பெசிஃபிக் மெத்தட் வந்து இருக்கு, பார்ப்போம். இங்கே நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் இப்போ டோர் ஆட் பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம கர்டின் வால் எங்கே family இதில் லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்க்கணும். அதை நம்ம இன்சர்ட் பண்ணி எடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இதில் இன்சர்ட் ஆப்ஷன் போனீங்கன்னு சொன்னால் மேலே பாரில் இன்சர்ட் லோட் family போங்க. போனீங்கன்னு சொன்னால் இது வந்து நான் யூகேட family டவுன்லோட் பண்ணிக்கிறேன், Revit ஆர்கிடெக்ட். அதில் வைத்து நீங்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வெர்ஷனுக்கு மேலே வந்து டோர் டோர்ன்ற கேட்டகரிக்குள்ளே தான் இதெல்லாம் ஃபஸ்ட்டுக்கு இன்க்ளூட் பண்ணியிருந்துக்கு கர்டின் வாலுக்குரிய டோர். இப்போ அது செப்பரேட்டாக இருக்குது. இங்கே கர்டின் வால் பேனல் இருக்குது. இதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இதில் டோர் இருக்கும். இதில் வந்து கீழே மூவ் பண்ணிட்டு போனீங்கன்னு சொன்னால் எனக்கு இந்த டைப் கர்டின் வால் தேவைன்னு சொன்னால், கர்டின் வாலுக்குரிய டோர் தேவைன்னு சொன்னால் டோர் டபுள் கிளாஸ் இதை நான் ஓப்பன் பண்ணி இன்சர்ட் பண்ணிக்கொள்ளணும். இன்சர்ட் பண்ணிட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் அடுத்தது நீங்கள் இதில் வந்து இந்த கர்டின் பேனலை கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் கிளிக் பண்ணி ரைட் கிளிக் போயிட்டு செலக்ட் பேனல் ஆன் காஸ்ட் அதை கிளிக் பண்ணிவிட்டு எனக்கு எங்கே எந்த பேனலில் தேவையோ அதுக்கு நம்ம ஹெட் பண்ணணும். எனக்கு உதாரணத்துக்கு இந்த பேனல் தேவைன்னு சொன்னால் அல்ல இந்த பேனல் தேவைன்னு சொன்னால் இதுதான் ஓகே. இதை நீங்கள் வந்து அந்த அன்பின் இதை வந்து எலவு பண்ணுறோம். அதில் என்ன சரி நம்ம ஹெட் பண்ணலாம் டோர். இதில் தான் எனக்கு அந்த டோர் வரணும்னு சொன்னால் ஓகே. நான் இப்போ போனீங்கன்னு சொன்னால் கிளிக் பண்ணுங்கள், right click select panel on cost இதை கிளிக் பண்ணிவிட்டு எனக்கு இங்கே தான் வரணும். இதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ப்ராப்பர்ட்டிஸ் வரல பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எட் பண்ண டோர் இங்கே வந்திருக்கு. இந்த டோர் டபுள் கிளாஸ் ஒன். இப்போ ஓகே பண்ணீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இதுதான் வந்து கர்டின் வாலுக்குரிய கர்டின் பேனலுக்குரிய வால் எட் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள் ஆரம்பத்தில் இருந்து பார்ப்போம். இப்போ லெவல் ஒன்னுக்கு போகிறேன். நான் இவ்விடத்துல ஒரு ஆர்கிடெக்சர் போயிட்டு வால் போயிட்டு வால் போயிட்டு கர்டின் வால் வந்து கிரியேட் பண்ணுறேன். இங்கே கிரியேட் பண்ணுறேன் இவ்விடத்துல. ஓகே, நான் ஓகே இதை வந்து த்ரீ டி வியூவில் பார்த்தோம்னு சொன்னால் இங்கே இருக்குது. எனக்கு இதில் ஒரு டோர் ஆட் பண்ணணும்னு சொன்னால் இப்போ பாருங்கள், இதை கிளிக் பண்ணுங்கள். கர்டின் பேனலை ஃபுல்லாக கிளிக் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் அதில் வச்சு ரைட் கிளிக் போங்க. ரைட் கிளிக் பண்ணீங்கன்னா செலக்ட் பேனல் ஒன் ஃபஸ்ட் வரும். அதில் வச்சு நீங்கள் இதை எந்த இதுக்கு உங்களுக்கு டோர் தேவையோ அதை கிளிக் பண்ணிவிட்டு அதை அன்பின் பண்ணிடணும். அதாவது அலோவ் பண்ணணும். இன்னொரு நம்ம இன்னொரு கம்போனண்ட்டை, அதாவது டோரை டோர் டோர் எங்கே எடுக்கிறதுக்கு வேண்டி அலோவ் பண்ணுறோம். அலோவ் பண்ணிட்டு இப்போ வந்து இங்கே நம்ம இன்சர்ட் பண்ண டோரை ஆட் பண்ணுறோம். ஓகே, இதுதான் வந்து கர்டின் வாலுக்குரிய டோர் ஆட் பண்ணுற மெத்தட் வந்து. இப்போ விளங்கிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் செய்யணும் சும்மா நார்மலாக கிரவுண்ட் லெவல் போனீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து டோர், இப்போ டோர் போங்க, இங்கே டோர் சிம்பிள் வந்து ஆக்டிவில் இருக்காது. அதே மாதிரி கர்டின் அந்த டோர் எடுத்தாலும் நீங்கள் இந்த டோர் எடுத்துக்கொண்டு நீங்கள் வச்சாலும் வராது. அந்த பேனலை நீங்கள் என்ன செய்யணும், அலோவ் பண்ணணும் இன்னொரு டோர் ஆட் பண்ணுறதுக்கு. அதான் இதில் வர முக்கியமான விஷயம். இன்னொரு ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சைட் எடுப்போம். எனக்கு இதில் டோர் தேவைன்னு சொன்னீங்கன்னா இதை கர்டின் பேனலை ஃபுல்லாக கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் போங்க. ரைட் கிளிக் போனீங்கன்னு சொன்னால் செலக்ட் பேனல் ஆன் ஃபர்ஸ்ட் இதை போனீங்கன்னு சொன்னால் இதில் எங்கே டோர் தேவையோ அந்த இதை திருப்பி மவுஸை பிடிச்சி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இதை allow change of element position அதை கிளிக் பண்ணிவிட்டு அதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் ஆல்ரெடி நான் டோர் இன்சர்ட் பண்ணியிருக்கேன். இந்த டோர் தேவைன்னா நான் ஓகே. இப்போ எனக்கு இந்த டோர் தேவையில்லை, வேறு டோர் வேணும்னு சொன்னால் இன்சர்ட் போயிட்டு லோட் family போயிட்டு இதில் தேவையான டோரை நீங்கள் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த வகையான டோர் தேவைன்னு சொன்னால் ஓப்பன் பண்ணிட்டு இப்போ பாருங்கள், இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்கன்னா இன்சர்ட் ஆப்ஷனில் இங்கே வந்திருக்கும். எனக்கு இந்த டோர் தேவை. ஓகே, ம் டோர் சேஞ்ச். இப்படி தான் வந்து கர்டின் வாலுக்குரிய டோர் செட் பண்ணுறது. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு லெசனில் சந்திப்போம்.